அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. புகழ் அனைத்தும் இறைவன் ஒருவனுக்கே. அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, gaza வில் போர் தொடங்கி 120 நாட்கள் நிறைவடைந்து விட்டன. 4 மாதங்கள் என்பது ஒரு வருடத்தினுடைய மூன்றில் ஒரு பகுதி, அப்படிதானே? ஒரு போர் சூழலில் ஒரு நாள் வாழ்வதென்பதே சிரமமான காரியமாக இருக்குகின்ற பொழுது gaza வினுடைய மக்கள், குழந்தைகள், முதியவர்கள் 120 நாட்களாக போர் முனையிலே வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். போரினுடைய அந்த பாதிப்பினால் ஏற்படுகின்ற சிரமங்கள் ஒரு பக்கம் என்றால், அந்த மழையினால் ஏற்பட்டிருக்கக்கூடிய சிரமம், வெள்ளத்தினால் ஏற்பட்டிருக்கக்கூடிய சிரமம் மறுபக்கம் இருந்து கொண்டிருக்கிறது. இப்படி பல்வேறு இன்னல்களிலே, பல்வேறு சிரமங்களிலே அந்த மக்கள் சிக்கி ஒரு போராடி கொண்டிருக்கிறார்கள். ஒரு சோதனை நிறைந்த வாழ்வைத்தான் அவர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இதோ இந்த வீடியோவை பார்த்தாலே உங்களுக்கு தெரியும் அந்த மக்களுடைய வாழ்வின் நிலை எப்படி இருக்கிறது என்று. அங்கு என்ன இல்லை, வாழ்வதற்கு வசதியான வீடுகள் இல்லை. சாதாரண தரைகளிலே துணிகளை கொண்டு கூடாரங்களை அமைத்திருக்கிறார்கள். அந்த கூடாரத்திற்குள்ளே தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அதுவும் கடுமையான குளிர்காலத்திலே. இன்னைக்கு ஒரு செய்தி வந்திருக்கிறது. ஒரு சகோதரி இந்த குளிர் தாங்க முடியாமல், அந்த கூடாரத்துக்குள்ள குளிர் தாங்க முடியாமல் அந்த குளிரினால ஷஹீதா இருக்கக்கூடிய ஒரு செய்தி வந்திருப்பதை பார்க்குகின்ற பொழுது நமக்கு மன வேதனை அடைய முடியாமல் இருக்க முடியவில்லை. அப்படிப்பட்ட சிரமங்கள்ல தான், அதாவது குளிரை தாங்க முடியாமல் இறந்து போகக்கூடிய சூழலும் அங்கு இருக்கிறது. இந்த வீடியோவை நீங்க பார்த்தா அவங்களுக்கு புரியும். அதாவது சாதாரண தரைகள்ல துணிகளை கொண்டு கூடாரம் அமைத்து தங்கி இருக்கிறாங்க. இதுல மழை வந்து மழை தண்ணி அந்த கூடாரத்திற்குள்ள சென்று விட்டா என்ன ஆகும் என்பது உங்களுக்கு தெரியும். ஆக இந்த மழையினால அங்க அந்த தண்ணிகள் தேங்கி நிற்பதனால பல்வேறு கொள்ளை நோய்கள் ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருப்பதனால சில தன்னார்வ மருத்துவர்களும் செவிலியர்களும் இணைந்து தற்போது ஒரு நடமாடும் மருத்துவ முகாமை அந்த மக்கள் வாழக்கூடிய, அகதிகளாக வாழக்கூடிய எல்லா பகுதிகளிலும் நடத்தி கொண்டிருக்கின்றனர். குறிப்பாக குழந்தைகள் இதுல அதிகமாக பாதிக்கப்பட வாய்ப்பு இருப்பதனால அந்த குழந்தைகளுடைய ஆரோக்கியத்தை கருத்தில் கொண்டு இந்த மருத்துவ முகாம் நடத்தப்பட்டு வருகின்றது. இந்த மருத்துவ முகாமை நடத்தக்கூடியவர்களுக்கு, அதற்கான முயற்சிகளை முன்னெடுக்கக்கூடியவர்களுக்கு, அதற்குரிய உதவிகளை வழங்கக்கூடிய அனைவர்களுக்கும் அல்லாஹ் தன்னுடைய அருளை நிரப்பமாக வழங்குவானாக என்று நாம் ஒவ்வொருவரும் பிரார்த்திக்க கடமைப்பட்டிருக்கிறோம். நம்ம கையில அந்த பிரார்த்தனையை தவிர இப்போதைக்கு இல்லை, ஒன்றும் செய்ய வேற எதுவுமே இல்லை. பொருளாதார ரீதியாக உதவ முடிந்தவர்கள், எப்படி அந்த அந்த வாய்ப்பு இருப்பவர்கள் அந்த வாய்ப்பை பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். எந்த அளவிற்கு முடியுமோ அந்த அளவிற்கு நம்ம என்ன செய்யணும், உதவணுங்கிறதுலையும் மாற்று கருத்து இல்லை. அதுக்கு அந்த வாய்ப்பை பெறக்கூடியவர்கள், அதற்குரிய அந்த வழிகளை பெற்றிருக்கக்கூடியவர்கள் நிச்சயம் என்ன செய்யணும், அந்த மக்களுக்காக வேண்டி நம்முடைய பொருளாதாரத்தில் ஒரு பகுதி என்ன செய்யணும், கொடுக்கத்தான் வேண்டும். அன்பிற்குரியவர்களை, இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில, கஷ்டமான ஒரு சூழ்நிலையில தான் அந்த மக்கள் என்ன செய்யறாங்க, வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இன்னமும் அந்த போர் நிறுத்தத்தை பற்றி, பாரிஸ் டாக்குமெண்டை பற்றி நம்ம 2 நாட்களுக்கு முன்னால சொல்லி இருந்தோம். அதை இன்னமும் போராளிகள் பரிசீலித்துக் கொண்டிருப்பதாகவும், எங்களுடைய அந்த அந்த பரிசீலனை இறுதி கட்டத்தில் இருப்பதாகவும், இதனுடைய தீர்க்கமான முடிவை இதில் எங்களுடைய நிலைப்பாடு என்ன என்பதை விரைவில் நாங்கள் அறிவித்து விடுவோம் என்று போராளிகள் என்று சொல்லி இருக்கிறார்கள். அது மாதிரி நேற்றும் நேற்று முன்தினமும் பரபரப்பாக இருந்த ஒரு விஷயம் என்னன்னாக்கா, போராளி அமைப்புகளுடைய அந்த இலக்குகள் மீது அமெரிக்கா என்ன செஞ்சது, ஒரு தாக்குதலை நடத்தியது. அந்த தாக்குதலை பற்றி இந்த தமிழக சேனல்கள்ல இந்த தந்தி டிவி போன்ற பல செய்தி நிறுவனங்கள் இன்னைக்கு அந்த அமெரிக்காவினுடைய தாக்குதலை ஓஹோ ஆஹோ என்று புகழ்ந்து எழுதியிருந்தது. பத்தியே எங்கள்கிட்ட வாலாட்டினீங்கன்னாக்கா இப்படித்தான் நாங்க செய்வோம், வாழ நறுக்கிடுவோம், நொறுக்கிடுவோங்கிறது மாதிரி எல்லாம் தலைப்புகளை போட்டு அமெரிக்காவுக்கு ஆதரவாக செய்திகளை இன்று பல இது தமிழ் சேனல்கள் வெளியிட்டிருந்ததை நம்மால் பார்க்க முடிந்தது. உண்மையிலேயே அமெரிக்கா வந்து நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம், 3 பேரு செத்து போனாங்கிறதுக்காக வேண்டி, 3 பேரை கொன்று விட்டார்கள் என்பதற்காக வேண்டி, இவன் பழி வாங்குவதற்காக வேண்டி இந்த தாக்குதலை நடத்தி இருக்கிறான்னு நம்ம சொன்னோம். அப்படிதானே? இந்த அமெரிக்க ராணுவ வீரன் சாவுவது என்பது இல்லைங்க, புதிய கதையும் இல்லை, தொடர்ந்து அங்கே செத்து கொண்டுதான் இருக்கிறான். இப்ப அமெரிக்காவில தேர்தல் நேரமாக இருப்பதனால இந்த 3 பேரு செத்தானா இல்லையா, இதை வைத்து சில அரசியல் செய்ய வேண்டும் என்பதற்காக வேண்டி பைடன் இதற்கு ஒரு முக்கியத்துவத்தை கொடுத்து, நாங்க பாரு அமெரிக்கர்களை கொண்டு விட்டீர்களா, நாங்க என்ன செய்ய என்ன செய்ய போறோம் பாருங்கள் என்று சும்மா ஒரு மிரட்டுகின்ற தொனியில அந்த வேலையை செஞ்சிருக்கிறாங்க. கிட்டத்தட்ட 85 இலக்குகளை 125 முறை தாக்கி இருப்பதாக அமெரிக்கா சொல்லிக் கொள்கிறது. ஆனால் இதுல சில பேர்கள் உயிரிழந்திருந்தாலும் கூட இது மிகப்பெரிய இழப்பே அல்ல என்று போராளிகள் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். அமெரிக்கா தாக்கிய அடுத்த மணி நேரத்திலேயே அமெரிக்காவுடைய பல தளங்களை அவர்கள் தாக்கிய செய்திகளை நம்ம ஏற்கனவே உங்களுக்கு சொல்லி இருக்கிறோம். ஆக அமெரிக்கா தாக்க போறேன் தாக்க போறேன்னு சொல்லிட்டு இருந்தானா இல்லையா, அந்த சொல்லிட்டு இருந்த நேரங்களிலேயே இவன் எந்த இடத்தை தாக்குவாங்கிறத அவர்களுக்கு சரியாக கணித்து அந்த இடங்களை எல்லாம் செய்றாங்க, வந்து காலியாக வைத்து விட்டார்கள். ஆக வெறும் பூமியில் அவன் குண்டு போட்டு இருக்கிறானே ஒழிய அட்டை பெட்டிக்கு மேலே குண்டு போட்டிருக்கிறானே தவிர, வெற்றிடங்களிலே குண்டு போட்டிருக்கிறானே தவிர, இந்த அமெரிக்காவுடைய தாக்குதல் வந்து எந்த மாற்றத்தையும் மிகப்பெரிய எந்த இழப்பையும் என்ன செய்யல, அந்த போராளிகளுக்கு ஏற்படுத்தவில்லை. அவங்க போர் முனையில இருக்கக்கூடியவங்க. இது மாதிரி பல இழப்புகளை பல தாக்குதல்களை பார்த்து கொண்டிருக்கக்கூடியவர்களா இல்லையா? இன்னைக்கு ஏமன்ல இருந்து அப்துல் சலாம், அந்த அன்சாருல்லா ஹவுத்தி அமைப்பினுடைய சார்பில் அப்துல் சலாம் என்ற ஒருவர் ஒரு செய்தி குறிப்பை வெளியிட்டிருக்கிறாரு. அதுல அவர் அழகாக சொல்றாரு, அதாவது எங்களை தாக்குவது, எங்களை மிரட்டுவது, எங்களை நினைச்சது வந்து அப்படி முடிஞ்ச அளவுக்கு மிரட்டி பார்த்து பணிய வைக்கலாம் நினைக்கிறதெல்லாம் நடக்கிற காரியம் இல்லை. இது மாதிரி தாக்குதல்களை நாங்கள் தொடர்ந்து சந்தித்துக் கொண்டிருக்கிறோம். பல லட்சம் பேர்களை நாங்கள் கடந்த சில ஆண்டுகளாக இழந்திருக்கிறோம். ஆக இந்த உருட்டலுக்கு மிரட்டலுக்கெல்லாம் நாங்கள் என்ன செய்ய மாட்டோம், பயப்பட மாட்டோம், அஞ்ச மாட்டோம். இந்த தாக்குதல்களை கொண்டு எங்களால் நீங்க என்ன செய்ய முடியாது, எதுவுமே செய்ய முடியாது என்று அவர் சொல்லிவிட்டு மேலும் சொல்றாருன்னு செய்றாங்க. வந்து காசாவிற்கு நாங்க ஆதரவு தரோம் சொல்லாமா இல்லையா, காசாவுடைய மக்களுக்கு நாங்கள் தருகின்ற ஆதரவு நிலையானது. எங்களை மிரட்டி எங்கள் மீது தாக்குதல் நடத்தி எல்லாம் எங்களை பணிய வைத்து அந்த அந்த காசாவின் ஆதரவு நிலையிலிருந்து எங்களை நீங்க என்ன செய்ய முடியாது, திருப்பவே முடியாது, அதுக்கு வாய்ப்பே இல்லை. அது மாதிரி ஏமனுடைய ராணுவ பலத்தை நீங்க என்ன செய்ய முடியாது, என்ன நீங்க தலைகீழ் என்னாலும் அதை அழிக்க முடியாது, அது ஒழிக்க முடியாது. இந்த ஏமனுடைய ராணுவ பலம் என்பதும் நிலையானது. நீங்கள் எப்படி அழித்தாலும் நாங்கள் என்ன செய்வோம், வந்து மீண்டு வருவோம், திரும்பி வந்து என்ன செய்வோம், நாங்கள் அடிப்போம் என்று அந்த அப்துல் சலாம் தன்னுடைய அந்த செய்தி குறிப்பில் சொல்லிவிட்டு சொல்றாரு. கடைசியாக சொல்றாரு, அதாவது காசாவை பொறுத்தவரை உலகத்தினுடைய குரல் போர் நிறுத்தமாக இருக்கிறது. உலகமே ஒருங்கிணைந்து போர் நிறுத்தம் தேவை என்று சொல்லிக் கொண்டிருக்கிறது. அப்ப அந்த போர் நிறுத்தத்தை கொண்டு வருவதற்குரிய வழிகளை பாருங்கள். போர் நிறுத்தத்தை கொண்டு வந்தால் எல்லா பிரச்சனைகளும் தானாக முடிந்துவிடும். அது மாதிரி காசாவை சுற்றியுள்ள முற்றுகைகளை விலக்கி விடுங்கள், நாங்கள் விலகி விடுவோம்.
செங்கடலில் நாங்கள் நடத்துகின்ற தாக்குதல் என்பது காசாவில் போர் நடப்பதனால்தான். காசாவுடைய மக்களுக்கு தேவையான பொருளாதாரம், தேவையான மருத்துவ உதவிகள், தேவையான உணவுகள் வராததுனால தான் செங்கடல்ல நாங்க தடுத்து கொண்டிருக்கிறோமே ஒழிய, அங்கு போர் நின்று விட்டால், அந்த மக்களுக்கு தேவையானவைகள் கிடைத்து விட்டால் நாங்க தானாக என்ன செய்ய போறோம், விலகிவிட போகிறோம். எங்களை யாரும் விலக்க வேண்டிய எந்த அவசியமும் இருக்காது. இதை தவிர்த்து விட்டு ஏமன் மீது விமான தாக்குதல் நடத்துவது, சிரியாவின் மீது விமான தாக்குதல் நடத்துவது, ஈராக்கின் மீது விமான தாக்குதல் நடத்துவது அமெரிக்காவை அந்நியப்படுத்துமே ஒழிய, அமெரிக்காவின் மீது உண்டான வெறுப்புகளை வளர்க்குமே ஒழிய, அமெரிக்காவை இந்த பகுதியிலிருந்து விரட்டி அடிப்பதற்குரிய அந்த புத்துணர்வை, அந்த துணிச்சலை அதிகரிக்குமே தவிர எந்த விதத்திலும் இது அமெரிக்காவுக்கு என்ன செய்யாது, உதவாது என்று அந்த அன்சாருல்லா ஹவுத்தி அமைப்பினுடைய செய்தி தொடர்பாளர் அப்துல் சலாம் அவர்கள் இன்று ஒரு செய்தி குறிப்பை வெளியிட்டிருக்கிறார்கள். அது மாதிரி அந்த போர் முனையில வடக்கு காசாவிலிருந்து யாரு இந்த ராணுவம் வெளியேறி கொண்டிருக்கிறது. வெளியேறிவிட்ட இடங்களிலே உடனடியாக தங்களுடைய கட்டுப்பாட்டுக்குள் யாரு அந்த ஹமாஸ் படையினர் கொண்டு வந்து தங்களுடைய காவல்துறையினரை எங்க இருக்கிறாங்க வந்து, அதாவது ஒவ்வொரு பகுதிகளிலும் நியமித்து அந்த இடங்களுடைய சட்ட ஒழுங்குகளை எல்லாம் கையில் எடுக்கக்கூடிய காட்சிகளை விளக்குகின்ற செய்திகள் வந்து கொண்டிருக்கிறது. அது மாதிரி கத்தாயிபுல் கசாம் வேறு பல செய்திகளையும் இன்று வெளியிட்டிருக்கிறது. இந்த கடந்த அதாவது ஓரிரு நாட்கள்ல கிட்டத்தட்ட 43 போர் வாகனங்கள் அல்லது டேங்குகள் அல்லது அந்த ராணுவ வீரர்களை ஏற்றி செல்லும் வாகனங்கள் என்று ஒரு 43 வாகனங்களை நாங்கள் அளித்திருக்கிறோம். அது மாதிரி குறிப்பிட்ட ஒரு ஆபரேஷனில் மட்டும் 15 இஸ்ரேலிய வீரர்களை கொண்டிருக்கிறோம். அது மாதிரி இருவரை சுட்டு வீழ்த்தி இருக்கிறோம். அது மாதிரி நாங்கள் தொடர்ந்து கடந்த சில நாட்கள் நடத்திய 17 ராணுவ நடவடிக்கைகளின் மூலமாக பல இஸ்ரேலிய வீரர்களை கொண்டிருக்கிறோம், பலர்களை காயப்படுத்தி இருக்கிறோம். அது மாதிரி எங்களுடைய குகைகளை திறந்து வைத்து, ஒரு பொய்யான குகையை திறந்து வைத்து அந்த குகையை நோக்கி கவரப்பட்டு வந்த அந்த இஸ்ரேலிய வீரர்கள் சிலர் அந்த குகையை நோக்கி வந்ததும், குகையின் வாசலில் அவர்கள் வந்ததும் அந்த குகையினுடைய வாசலை வெடிவைத்து தகர்த்தோம். அதில் பல இஸ்ரேலிய வீரர்கள் செத்திருக்கிறார்கள். அது மாதிரி 4 ட்ரோன்களை நாங்கள் வந்து கைப்பற்றி இருக்கிறோம். கைப்பற்றி அவைகளை சீரமைத்து வேறு வழியில் நாங்கள் என்ன செய்வோம், பயன்படுத்துவோம். அது மாதிரி டெல் அவிவை நோக்கி தொடர்ந்து ஏவுகணைகளை நாங்கள் அனுப்பி கொண்டிருக்கிறோம். டெல் அவிவின் இலக்குகளை நாங்கள் தாக்கிக் கொண்டிருக்கிறோம். அது மாதிரி பல இஸ்ரேலிய படைகளுக்கு எதிராக இந்த ஹாவன் ஏவுகணைகளை நாங்கள் எறிந்து அவர்களை தாக்கி இருக்கிறோம் என்று இப்படி ஏராளமான செய்தி குறிப்புகளை கஸ்ஸாம் படைப்பிரிவு இன்றும் வெளியிட்டிருக்கிறது. அது மாதிரி சராயல் குதுசுனுடைய அந்த செய்திகளும் வந்திருக்கிறது, இஸ்ரேலுடைய படைகளை தாக்கியது சம்பந்தமான செய்திகள். அது மாதிரி இந்த சேனல் 13 என்ற இஸ்ரேலிய சேனல் இன்று தற்போது வெளியிட்டிருக்கக்கூடிய ஒரு செய்தியில, அதாவது போர் நிறுத்தத்தை பற்றி அங்க பாரிஸ்ல பேசி அதை போராளிகள் பரிசீலித்துக் கொண்டிருக்கிறார்கள். இருந்தாலும் கூட இஸ்ரேலுக்குள்ள என்ன செய்யறான் வந்து இந்த நெத்தன்யாகு புரண்டு புரண்டு பேசிட்டு இருக்கிறான். நாங்க இழந்துட்டோம், நஷ்டமாயி போச்சுது, கஷ்டமாயி போச்சுது, போர் நடத்திட்டோம்னா என்ன ஆயிரும் வந்து எங்களுக்கு அது பெரிய ஒரு இழப்பு மாதிரியும் கேவலம் மாதிரியும் எங்களுடைய மதிப்புக்கு ஒரு இழிவு மாதிரி ஆயிரும் மாதிரி எல்லாம் பேசிட்டு இருக்கிறானா இல்லையா? இப்ப அமெரிக்க நிர்வாகம் என்ன சொல்றதுனாக்கா, குறைந்தபட்சம் 4 மாதங்களுக்காவது நீ போர் நிறுத்தத்திற்கு சம்மதித்தே ஆக வேண்டும் என்று நெத்தன்யாகுவின் மீது மிகப்பெரிய அழுத்தத்தை பைடன் நிர்வாகம் கொடுத்து வருவதாக இஸ்ரேலுடைய சேனல் 13 என்ற அந்த டிவி ஒரு செய்தியை வெளியிட்டிருக்கிறது. அது மாதிரி மற்றும் ஒரு பிரிட்டனுடைய ஒரு மருத்துவ இதழ் ஒரு செய்தியை வெளியிட்டிருக்கிறது. அந்த செய்தியில் என்ன சொல்றதுனாக்கா, இஸ்ரேலிய மக்கள்ல பெரும்பாலானோர் இந்த தூஃபானுல் அக்ஸா போர் தொடங்கிய பிறகு மனநோயாளிகளாக மாறிவிட்டனர். இஸ்ரேலிய அந்த குடிமக்கள்ல பல பேரு அதாவது ஒரு வழியிலோ அல்லது பல வழிகளிலோ மன அதிர்ச்சிக்கு ஆளாகி மனநோய் பிடித்தவர்களாக நினைச்சாங்க அலைந்து கொண்டிருக்கிறார்கள். இதுதான் இந்த இஸ்ரேலுடைய நிலைமையாக இருக்கிறது என்று பிரிட்டனுடைய ஒரு மருத்துவ இதழ் ஒரு செய்தியை வெளியிட்டிருக்கிறது. அது மாதிரி வேறொரு பத்திரிகை வெளியிட்டிருக்கக்கூடிய செய்தியில இஸ்ரேலுடைய ராணுவ வீரர்கள் இருக்கிறாங்களா இல்லையா, இந்த ராணுவ வீரர்கள்ல இந்த ராணுவ வீரர்களின் மனைவிகளில் 31% மனைவிமார்கள் இந்த ராணுவ வீரர்களை விட்டு பிரிவதற்கு, விவாகரத்து கோருவதற்கு தயாராகி வருவதாக ஒரு செய்தி வருகிறது. அது மாதிரி அந்த காசாவிற்கு போருக்கு சென்று திரும்பிய ராணுவ வீரர்கள்ல 40% ஆண்மை சம்பந்தப்பட்ட நோய்களால பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள் என்ற ஒரு செய்தியும் வருகிறது. அன்பிற்குரியவர்களே, இப்படி இன்னும் பல செய்திகள் இருக்கிறது. இன்ஷா அல்லாஹ் அவைகளை அடுத்தடுத்த பதிவுகளில் உங்களோடு பகிர்ந்து கொள்கிறேன். இந்த இன்ஷா அல்லாஹ் இவைகள் பயனுள்ள செய்திகளாக இருக்கிறது என்று கருதக்கூடியவர்கள் நம்முடைய சேனலோடு நீங்க வந்து இணைந்து கொள்ளுங்கள் என்று கேட்டு விடைபெறுகிறேன். வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.